யோகம் YouTube சேனலின் வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது ஆரோக்கியமான தலைமுறையை உருவாக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை. இதை திருமூலர் வலியுறுத்தி கூறுகிறார். மாதா உதிரம் மலமிகில் மந்தனாம், மாதா உதிரம் சலமிகில் மூங்கையாம், மாதா உதிரம் இரண்டொக்கில் கண்ணில்லை, மாதா உதிரத்தில் வந்த குளவிக்கே. அப்போ திருமூலர் என்ன சொல்கிறார் என்றால், அந்த கணவன் மனைவியும் இணையும் பொழுது வயிற்றில் மலம் இருக்கக்கூடாது, வயிற்றை சுத்தப்படுத்திக்கணும். மலச்சிக்கலோடு இருக்கும் பொழுது தாம்பத்தியம் கொள்ளும் பொழுது அந்த குழந்தைக்கு கண் பார்வை குறையுது அப்படிங்கிறாரு. சலமிகள்னு சொல்கிறாரு. சிறுநீர் பையில சிறுநீர் அடக்கத்தோட தாம்பத்தியத்தை இருக்கும்போது காது கேட்காது அப்படிங்கிறாரு. சிறுநீர் பையை சுத்தமாக வச்சுக்கணும். அப்படி வைக்கும் பொழுது அந்த குழந்தை ஆரோக்கியமான குழந்தையாக பிறக்கும். இதையே அக்குபஞ்சரில் வந்து காற்று சக்தி சரியில்லை அப்படின்னா கண்ணு தெரியாமல் போயிடும், நீர் சக்தி சரியில்லை அப்படின்னா காது கேட்காம போயிடும். இதை வந்து காலங்காலமாக நம்முடைய tamil மருத்துவம், சித்த மருத்துவம் ஒரு நிச்சயதார்த்தம் நடக்கும் பொழுதே அந்த பேதி மாத்திரையும் சேர்த்து கொடுப்பாங்களாம். அப்போ அந்த பேதி மாத்திரையை உட்கொண்டு அந்த தம்பதியர்கள் வந்து இணையும் பொழுது ஒரு ஆரோக்கியமான குழந்தை கட்டாயம் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.